हरिः ॐ। वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भोरवसे साधु कर्म। भद्रं कर्णेभिः शृणुयाम देव भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः। स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः।
ये देवा देवा ये ये देवा दिविभागा दिविभागा देवा ये ये देवा दिविभागाः देवा दिविभागा दिविभागा देवा देवा दिविभागा इति दिविभागा देवा देवा दिविभागा इति दिविभागा इति दिविभागा दिविभागा इति कृष्णाजिनं कृष्णाजिनमिति दिविभागाः दिविभागा इति कृष्णाजिनं दिविभागा इति दिविभागाः इति कृष्णाजिनं कृष्णाजिनमिति इति कृष्णाजिनमवाव कृष्णाजिनमिति इति कृष्णाजिनमवा कृष्णाजिनमवाव कृष्णाजिनं कृष्णाजिनमवधूनोति धूनोत्यव कृष्णाजिनं कृष्णाजिनमवधूनोति कृष्णाजिनमिति कृष्णाजिनम् अवधूनोति धूनोत्यवावधूनोति म इमे धूनोत्यवावधूनोति मे धूनोति म इमे धूनोति धूनोति म एवैवे मे धूनोति धूनोति म एव इम एवैवेम इम एवास्मा अस्मा एवेम इम एवास्मै एवास्मा अस्मा एवैवास्मै लोका लोका अस्मा एवैवास्मै लोकाः अस्मै लोका लोका अस्मा अस्मै लोकाः प्रीताः प्रीता लोका अस्मा अस्मै लोकाः प्रीताः लोकाः प्रीताः प्रीता लोका लोकाः प्रीता अभीष्टा अभीष्टाः प्रीताः லோகா லோகா பிரீதா அபீஷ்டாஹ பிரீதா அபீஷ்டா அபீஷ்டாः பிரீதாः பிரீதா அபீஷ்டா பவந்தி பவந்தி அபீஷ்டாः பிரீதாः பிரீதா அபீஷ்டா பவந்தி அபீஷ்டா பவந்தி பவந்தி அபீஷ்டா அபீஷ்டா பவந்தி அபீஷ்டா இத்யபீஷ்டாः பவந்தி இதி பவந்தி. அகோரச்சக்ஷுரபதிக்னேதி சிவாபதிभ्यः சுமனாः சுவர்ச்சாः ஜீவசூர்தேவகாமாஸ்யோ நாசன்னோ பவத்விபதே சஞ்சதுஷ்பதே என்ற இந்த மந்திரமானது திருமணம் செய்து கொள்ளும் பொழுது கணவன் மனைவியை பார்த்து கூறுகிறான். அகோர சக்ஷுரபதிக்னேதி, ஏ பெண்ணே, நீ பிறந்த குலத்திலிருந்து புகுந்த குலத்திற்கு வந்து உன்னுடைய கண் பார்வையினாலேயே எல்லோருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக உன் மன அமைதியும் உன்னுடைய ஒரு சுபாவமும் அமைய வேண்டும். அகோர சக்ஷுரபதிக்னேதி, நீ இங்க வந்து எல்லோரிடமும் சுமூகமாகவும் நல்ல மனதோடும் அன்போடும் பழக வேண்டும். சிவா பதிப்யா, எவ்வளவு அழகாக வேத மந்திரம் கூறுகிறது. நாம் எவ்வாறு நடந்தால் நமக்கு நல்ல முறையில் நல்ல பேரும் கிடைக்கும், குடும்பமும் நன்றாக இருக்கும் என்பதற்கு வேத மந்திரத்தில் திருமணத்தின் போதே மந்திரம் கூறுகிறது. சுமனா சுவர்ச்சாஹா, யார் என்ன சொன்னாலும் சற்று அதை பொறுமையாக கேட்டுக்கொண்டு படபட என்று இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். சுவர்ச்சாக இவ்வாறு இருந்தாலேயானால் அவளுடையதான சிறப்பினால் அவளுக்கு எல்லோரும் கொண்டாடக்கூடிய தன்மை வரும் என்பதை வேறொரு மந்திரமானது கூறுகிறது. மூர்தானம் பத்யுராரோஹ பிரஜயாச்ச விராட் பவ சம்ராஜ்ஞீ ஸ்வசுரே பவ சம்ராஜ்ஞீ ஸ்வஸ்ருவாம் பவ நனாந்தரி சம்ராஜ்ஞீ பவ சம்ராஜ்ஞீ அதிதேவர்ஷு என்ற மந்திரத்தில் இதை சாதாரணமாக நம்முடைய பாரம்பரியத்தில் பெண்ணிற்கு முதல் நாள் என் ஆசீர்வாதத்தும் போது சொல்வார்கள், நீ எவ்வாறு நல்ல முறையில் நடந்து கொண்டாலேயானால் உன் வீட்டில் இருக்கக்கூடிய மாமனார், மாமியார், நாத்தனார், நாத்தி என்று சொல்வார்கள் கணவனுடைய சகோதரிகளுக்கு, எல்லோருமே உன்னுடைய சுபாவத்தையும் உன்னுடைய பழக்கத்தையும் உன்னுடைய இனிமையான பேச்சு பார்வையும் கண்டு உன்னை ராஜாத்தி என்று கொண்டாடுவார்கள். சம்ராஜ்ஞி என்றால் ராஜாத்தி, ராணி, சக்கரவர்த்தியின் மனைவி என்று பொருள். அவ்வாறு சொல்லுமாறு உன்னுடைய பழக்க வழக்கங்கள் அமைய வேண்டும். உனக்கு அதற்கு தகுந்ததான தன்மை இருக்கிறதை கடவுள் அருள் புரிய வேண்டும். ஜீவசூர் தேவகாமா, நம் திருமணத்திற்கு முக்கியமான லட்சியம், முக்கியமான குறிக்கோள் என்ன என்பதை இங்கு என்ன சொல்கிறதோ இதையே திருவள்ளுவரும் சொல்கிறார். மங்களம் என்ப மனைமாட்சி, மனைவாட்சி என்றால் நாம் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கை நடத்துவது பெரிய மங்களம். அதிலும் நன்மக்கள் பேறு, அதற்கு அணியாக இருப்பது நல்லபடியாக ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது கடவுளின் அருளும் வேண்டும் அல்லவா? எனவே கிரகிணி என்றதான ஒரு முழு பெயருக்கு பின்னால் நாம் நல்ல குழந்தையை பெற்று நல்லவனாக ஆக்க வேண்டும் என்ற கடமையும் பெண்ணிற்கு இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக நன்மக்கள் பேறு. மக்கள் என்பவர் பிறக்கும் பொழுதே நல்லவனாகவோ கெடுவலாகவோ பெரும்பாலும் இருப்பதில்லை. நாம் அவர்களை எவ்வாறு வழிப்படுத்துகிறோமோ, எவ்வாறு நாம் முன்னுதாரணமாக இருந்து கொண்டு அவர்களை வழிப்படுத்துவது தான் பெரும்பாலும் அவர்களுடைய சரித்திரம் அமைகிறது அல்லவா? எனவே சுமனா சுவர்ச்சாஹ ஜீவசூர் தேவகாமா, எப்பொழுதும் நீ நல்ல எண்ணங்களோடு எல்லோரையும் பிறர்களையெல்லாம் நல்ல தெய்வம் போல் மதித்து நடக்க வேண்டும். எனவேதான் மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. தெய்வத்தினிடத்தில் நாம் எவ்வாறு அன்பும் பண்பும் அதே பக்தியும் கொண்டிருக்கிறோமோ அதுபோல் எல்லோருடனும் நீ பழக வேண்டும் என்பதாக அங்கு சொல்லப்படுகிறது. மேலும் அவருடைய கடமைகளை பார்க்கும் பொழுது திருவள்ளுவர் மிகவும் அழகாக சொல்கிறார். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்வு இலாள் பெண். பெண் என்பதற்கு வேத சாஸ்திரங்களில் கூறிய கருத்துக்கள் எல்லாவற்றையும் சேர்த்து ஒன்னரை வரியில் திருவள்ளுவர் எவ்வளவு அழகாக கூறுகிறார். தற்காத்து தன்னுடைய ஸ்திரமான தன்மையினால் தன்னை கற்பின் மூலம் காத்துக்கொண்டு, தற்கொண்டான் பேணி தன்னை கைத்தலம் பற்றிய கணவனுக்கு தேவையாக உள்ளவற்றைகளை செய்து அன்புடன் அவருக்கு அவருடைய பாலனம் அவரை காப்பாற்றி நீ இருக்க வேண்டும். மேலும் தகை சான்ற சொற்காத்து, கல்யாணத்தின் பொழுது நானும் நீயும் நல்ல முறையாக இருந்து ஒருவருக்கொருவர் அன்போடு இருந்து நம் குடும்பத்தை முன்னேற்றுவோம் என்று ஒருவருக்கொருவர் சொல்லுகிறதாக ஒரு மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை தான் நினைக்கிறார், தகை சான்ற சொல் காத்து. அப்பொழுது என்ன சொல்கிறார்கள்? சகா சப்தபதா பவ சகாயோ சப்தபதா பபூவ சக்கியம் தே கமேயகும் சக்யாத்தே மாயோஷகும் சக்யான்னே மாயோஷ்டாஹ. 7 அடி வந்த பிறகு ஏழாவது அடியில் நின்று கொண்டு கணவன் அவளுடைய காலை பிடித்து, இது நம்முடைய மரபாக இருக்கிறது, அந்த சப்தபதி என்று கூறுகிறார்கள். சிவன் பார்வதியை மணந்த பொழுதும், விஷ்ணு லக்ஷ்மியை மணந்த பொழுதும், பிரம்மா சரஸ்வதியை மறந்த பொழுதும் கூட அன்றிலிருந்து இன்று வரை அந்த திருமண பெண்ணை கணவனானவன் 7 அடி காலை தன் கையால், அவள் காலை தன் கையால் பிடித்து நகர்த்தி வைக்கிறான் என்றதான ஒரு மரபு இருக்கிறது. என இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அவர்களை சீரும் சிறப்புமாக நாம் காக்க வேண்டும் என்று. எனவே நான் ஒரு முறை கூறினேன், கல்யாணம் செய்து கொள்வதற்கு பத்திரிகை எழுதும் பொழுது, மடல் எழுதும் பொழுதோ பெண் வீட்டார்கள் கன்னிகாதானம் செய்து கொடுப்பதா என்று எழுதுகிறார்கள், பிள்ளை வீட்டார்கள் பாணி கிரகணம் செய்து கொள்வதா என்று எழுதுகிறார்கள். பாணி என்றால் எல்லோருக்கும் தெரியும், கை. பாணி கிரகணம் என்றால் கைத்தலம் பற்றுதல், கையை பிடித்தல். பத்திரிகையில் கௌரவமாக குறித்துவிட்டு பல நேரம் பல நிமிடங்கள் கையை பிடிப்பது ஒரு நிமிஷம் என்றால் காலை பிடிப்பது 5 நிமிடங்கள் இருக்கிறது. 3 முறை காலை பிடித்து அவளை 7 அடி எடுத்து வைக்கிறார்கள். எனவே பிடிப்பது காலை, சொல்லிக் கொள்வது கையை என்று பாணிகிரகணம் செய். இதிலிருந்து நம் நாட்டில் பெண்களுடைய சிறப்பு எவ்வாறு இருந்தது என்பதை நாம் எல்லாம் நன்கு உணர வேண்டும். இதை புரியாமல் சில வீடுகளில் சில பேருடையதான ஒரு துஷ்ட சுபாவத்தினால் பெண்களை தீய மாதிரி நடத்தியிருந்தால், இல்ட்ரீட் பண்ணியிருந்தால் அதற்கு நம் வேதமோ முன்னோர்களோ காரணமல்ல என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். வேத சாஸ்திரங்கள் என்ன கூறுகிறது என்றால், இதைவிட ஒரு படி மேலாக மனுஸ்மிருதியில் மனு என்பவர் கூறுகிறார், ஸ்திரியஸ்ரீயச்சகேஹேஷு ந விசேஷோஸ்தி கஷ்சன. அதே திருக்குறளில் ஒரு பெண்ணானவள் வீட்டில் நல்ல முறையில் நடந்து கொண்டு இருந்தாலேயானால் திருமகள் அவர்கள் வீட்டை விட்டு விலகாமல் பர்மனண்டாக இருப்பாள், ஸ்திரமாக இருப்பாள் என்று கூறுகிறார். இதையே மனு கூறுகிறார். பெரியவர்கள் எல்லாம் ஒரே கருத்தை அவரவர்கள் சொந்தமாக தன்னுடைய தெய்வத்தன்மையால் கூறுகிறார்கள். ஒருவரை பார்த்து மற்றவர் காப்பி அடித்தார் என்று சொல்வது காப்பி அடிக்கும் நமது புத்தியினால் வருகிறது. பெரியோர்கள் கூறும் கூற்றானது, வேதத்தில் உள்ள கூற்றானது, அதை பார்க்காமலே அந்த நல்வழியில் இருக்கக்கூடிய சான்றோர்களுடைய மனதில் தனக்குத்தானே உதித்து வரக்கூடிய வார்த்தைகள் என்பதை நாம் எல்லோரும் விசேஷமாக இக்காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் உணர வேண்டும். எதற்காக கூறுகிறேன் என்றால், அவ்வாறு அவ்வளவு நன்மைகளை செய்து வளர்க்கக்கூடிய பெருமை பெண்ணிற்கு இருக்கிறது. 7 அடி நடந்த பிறகு ஸ்திரியஸ்ரீயஸ்ச கேகேஷு நவிசேஷோஸ்தி கஷ்டன. திருமகளுக்கும் நம் மனைவிக்கும் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. அவர்களை தேவையில்லாமல் நாம் கண்டித்து மனம் நோகச் செய்து அளவிட்டோமேயானால் அந்த வீட்டில் பூஜைகள் பலிக்காது என்ற அளவிற்கு சொல்லியிருக்கிறார். எந்த வீட்டில் எத்ரைதாஸ்து ந பூஜ்யந்தே சர்வாஸ்தத்ர பலாக்கிரியாக. எனவே நான் இந்த 2 வாரமாக கூறுவதன் நோக்கம் என்னவென்றால், சிலர் இப்பொழுது பெண்களை தாழ்த்தி விட்டார்கள் என்ற எண்ணத்தில் இருப்பது வேதத்தின் மூலமாக வந்ததல்ல, நடுவில் வந்த ஒரு சிலருடையதான கெடுதலான எண்ணங்களால் என்பதை நாம் உணர்ந்து இல்வாழ்க்கையை நல்லபடியாக எல்லோரும் நடத்துவோமாக.
सहना भवतु सहनौ भुनक्तु सह वीर्यङ्करवावहै तेजस्विनावधीतमस्तु मा।